வணக்கம். பிரான்ஸ் மியூசியத்துக்குள்ளார சாமிஜி வந்திருக்கேன். பாருங்க, எல்லாரும் லைட்டாக மழை பெய்யுது. எல்லாம் ரொம்ப அருமையான கட்டடக்கலைகளை இந்த காலத்திலேயே ரொம்ப பிரமாதமாக செஞ்சுருக்காங்க கட்டட கலைஞர்கள். இதில் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தோடைய பங்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இதெல்லாம் இது சிறப்பாக செய்ய முடியும். பொதுவாக வந்து இந்த சமுதாய சங்க இந்த பிரான்ஸில் இந்த கட்டடக்கலை பாருங்கள், இந்த சிற்பங்கள் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்கன்ட்டு. மான்ஸ் ஒவ்வொரு நா- அந்த நாட்டினுடைய ஒவ்வொரு அரசர்களாக இருந்தவங்க எல்லாம் இருந்திருக்கும். பிரான்ஸ் நாட்டில் செதுக்கியிருக்காங்க. நல்ல அவங்க நாட்டினுடைய அந்த கத்தோலிக்க கத்தோலிக்க முறையில் வந்து இந்த கட்டடக்கலைகள் இருக்குது முழுக்க முழுக்க. ஆஹ் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேலெல்லாம் அந்த தேவதைகள்லாம் தேவதைகள்லாம் அங்கே மேலே இருக்கிற மாதிரியும் அங்கெல்லாம் பாருங்கள்.
ஆ சார்.
அந்த தேவதைகள் ஜெமினி, நம்ம ஊரில் ஜெமினி பொம்மைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி தேவதைகள். இதெல்லாம் நாட்டை ராய்ஸ் டியூ இதெல்லாம் இந்த நாட்டினுடைய இருக்குது. எல்லாம் சுற்றி நிறைய பொம்மைகளோட சிலைகளை வச்சுருக்காங்க. அதாவது இந்த மியூசியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த டெய்லியும் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லா நாட்டிலேருந்து வர்றாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த மியூசியத்தை. ரவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், ஒரு ஒரு ஏக்கரால ஃபஸ்ட் கிளாஸாக சூப்பராக இருக்குது இந்த மியூசியம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதை எல்லாரும் கட்டாயமாக பிரான்ஸுக்கு வந்து எல்லாம் பாருங்க. ஆ கூட நம்மளை இலங்கையை சேர்ந்த அவந்திகா, ஆ, நம்முடைய அஜயன் அஜயன் நம்ம கூட எல்லாம் முழுமையாக இருக்கிற அப்படியே பிரான்ஸ் இருக்கிற அப்படி தம்பி. ஓகே, ரொம்ப சிறப்பான கட்டடக்கலை. இதை ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கணும் பாருங்க. ஆ ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு விஸ்வகர்மா அப்படிங்கிறனால எனக்கு இந்த கலைகள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்குவேன். ஆ ஓம் சக்தி.